குப்பிநாயக்கம்பட்டி லொக்கேஷன். எங்கள் பக்கத்து ஊரில் பார்த்தீங்கன்னா வைகை மூல வைகை ஆறு தண்ணி போய்கிட்டு இருக்கு. தேனி குப்பிநாயக்கம்பட்டி லொக்கேஷன் எப்படி இருக்குன்னு பாருங்க. தென்னை மரம், மலை, மேற்கு தொடர்ச்சி மலை. பார்த்து போனால் ஆறு விட்டுக்கும் உள்ளே வந்துடும். மேற்கு தொடர்ச்சி மலை, வாழை, தென்னை, வருஷனோடு.
ஆ குறைஞ்சிருச்சு.
தண்ணி குறைஞ்சிருச்சு. நைட்டு நிறைய தண்ணி போச்சு, இப்போ குறைஞ்சிருச்சு. தெரியுதா? தண்ணி குறைஞ்சிருச்சு பாருங்க. வெள்ளமாகி போயிட்டு இருந்துச்சு. இது அகலமான ஆறு. தண்ணி பாரு.
வேறு எங்க ஊர்ல
மலை பார்த்தீங்கன்னா இது குதிரை மலை சொல்லுவாங்க. குப்பநாயக்கன்பட்டியில் லொக்கேஷனுக்கு குதிரை மலை, குதிரை ஷேப்பில் இருக்கும். மதுரையில் இருக்கிறது யானை மலை, இது குதிரை மலை. வைகை ஆறு இப்போ மலையிலேருந்து தண்ணி வந்துகிட்டே இருக்குது. நைட்டு தண்ணி வந்திருக்கு பார்த்தீங்கன்னா. இப்போ குறைஞ்சிருக்கு, ஓரளவு தண்ணி குறைஞ்சிருக்கு. உரக்கிணறு இது இப்போ ஏதோ உரக்கிணறு சொல்லுவாங்க. இது உங்களுக்கு குடி தண்ணிக்கு எல்லாமே பார்த்தீங்கன்னா ஆற்றுலேருந்து மோட்டர் மூலியமாக பார்த்து தண்ணி குடி தண்ணி ஆற்றுல தண்ணி எடுப்பாங்க. இது உங்களுக்கு உரக்கிணறு சொல்லுவாங்க.
வணக்கம்.
தண்ணி நேற்று வரைக்கும் பார்த்தீங்கன்னா தண்ணி ஏற்பட்ட தண்ணி நிறைய தண்ணி போயிருக்கு. இது தண்ணி போன வழி தடம் தெரிஞ்சுங்க, எவ்வளோ தண்ணி போயிருக்கு பாருங்க.
வழி தர வழி வழி தர பாருங்க. அஜி மைக் எடுக்க முடியா?
ஒரு மரத்தை அடிச்சுட்டு மரத்தவே அடிச்சுட்டோம்.